நாக சதுர்த்தி கருட முன்பு சதுர்த்தி திதி அமையும் நாள் நாக அடிக்கோடு சதுர்த்தி அடிக்கோடு நாளாகும் பார்க்கடலிருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தினை சிவபெருமான் உன்ற தினமாக இந்நாள் கருதப்படுகிறது இந்நாளில் அஷ்ட நாகங்களான வாசுகி ரட்சகன் காளிங்கன் மணிபத்ரன் ஜராவதன் திருதிராஷ்டிரன் கார்கோடகன் தனஞ்சயன் ஆகியவர்களை வணங்க வேண்டும் நாகதோஷத்திற்காக இந்த நாளில் நாக கற்களை வழிபடுதல் புற்றுக்கு பால் ஊற்றுதல் போன்ற சடங்குகளை செய்கின்றனர் ராகு கேது தோஷங்களால் திருமணம் நடக்காதவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த நாகங்களை வழிபடுகின்றனர் நாகப்பிரதிகளுக்கு புது துணி கட்டி பாலால் அபிஷேகம் செய்கின்றனர் சிலர் அருகிலுள்ள நீர்நிலைகளிலிருந்து நீரெடுத்து வந்து அவைகளுக்கு அபிஷேகம் செய்கின்றார்கள் நாகசதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுவதற்கு அடிக்கோடு காரணம் ஆடி அல்லது ஆவணி மாதம் வளர்ப்பிறை நான்காம் நாளாகிய சதுர்த்தியிலும் ஐந்தாம் நாளாகிய பஞ்சமியிலும் சதுர்த்தி வருகின்றன பகவான் அனந்தன் என்னும் நாகமாக இருந்து பூமியை காத்து கொண்டிருக்கிறார் அவருக்கு உதவியாக தட்சகன் வாசுகி கார்கோடகன் முதலான நாகங்களும் பாதாள லோகத்தில் வசிக்கின்றனர் கசியபருக்கு அடிக்கோடு கத்ரி என்பவளிடம் தோன்றியவர் நாகர் தாய் சொல்லை கேளாததால் நெருப்பில் விழுந்து இறந்து போகும்படி தாயை சபித்து விட்டாள் அந்த சாபத்தால் பல சர்ப்பங்கள் நெருப்பில் மாண்டு போயின அஸ்தீகர் ஜனமேஜயனது சர்ப்பயாகத்தை நிறுத்தி சாபத்தை அகற்றினார் அதுவே இந்த பஞ்சமி அப்பொழுது நாகங்களை வழிபட்டால் நலம் உண்டாகும் புத்திர உண்டாக உண்டாக பிரதிஷ்டை செய்யும்படி சாஸ்திரம் கூறுகிறது அவ்வாறு பிறந்தவர்களுக்கு நாகராஜன் நாகசுவாமி நாகப்பன் நாகலட்சுமி என பெயர் சூட்டப்படுவதை காணலாம் ஒரு பெண்ணுக்கு இரண்டு அடிக்கோடு சகோதரர்கள் இருந்தனர் அவர்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது நாகப்பாம்பு கடித்து இறந்து விட்டனர் அவர்களை உயிர்ப்பித்து தரும்படி அந்த பெண் நாகராஜனை வேண்டி நோன்பு செய்தாள் அவரது வேண்டுகோளுக்காக அவளது சகோதரர்களை நாகராஜன் உயிர்ப்பித்த நிகழ்வினை தொன்மாக கருதுகிறார்கள் அதுவே நாகசதுர்த்தி பாம்பு கடித்து இறந்தவருக்கு உயிர்ப்பிச்சை அளிக்கும்படி கருடனை நோக்கி செய்த நோன்பு கருட அடிக்கோடு பஞ்சமி தங்கள் விருப்பம் போல் நாக சதுர்த்தி நாக பஞ்சமி கருட பஞ்சமி விரதங்களை மேற்கொள்வார்கள் விரதம் எதுவானாலும் சரி அன்றைய தினம் பாம்பு புற்றில் பால் வார்த்து புஷ்பங்களைச் சாத்தி பழம் முதலியவற்றை வைத்து பூஜை செய்வார்கள் புற்று மண்ணை எடுத்து வந்து நெற்றியில் இட்டுக்கொள்வார்கள் குறிப்பாக சகோதரர்களின் நெற்றியில் இடுவார்கள் இந்த நாக சதுர்த்தி நாளில் நாகர்கோவில் நாகராஜா கோவில் பரமக்குடி நயினார் கோவில் நாகப்பட்டினம் நாகநாதர் கோவில் மற்றும் கும்பகோணம் நாகநாதர் கோவில் போன்றவற்றில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன விரதமுறை நாகதோஷம் உள்ளவர்களும் ராகு கேது தோஷங்களால் பாதிப்பு உள்ளவர்களும் ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் ஆரம்பித்து நாகதேவதையை வழிபட்டு அனுசரிப்பதே நாகபஞ்சமி அடிக்கோடு விரதம் அன்றைய தினம் பாம்பு புற்றில் பால் வார்த்து புஷ்பங்களைச் சாத்தி பழம் முதலியவற்றை வைத்து பூஜை செய்வார்கள் புற்று மண்ணை எடுத்து வந்து நெற்றியில் இட்டுக் கொள்வார்கள் குறிப்பாக சகோதரர்களின் நெற்றியில் இடுவார்கள் ஆடி பஞ்சமி முதல் ஒவ்வொரு மாதமும் பஞ்சமி திதியன்று இந்த விரதத்தை மேற்கொண்டு பன்னிரண்டாம் மாதமான மாத வளர்ப்பிறை பஞ்சமி அன்றி இவ்விரதத்தை முடிப்பர் இதன் பலனால் புத்திர இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் குழந்தை பேறு உடையவர்கள் குழந்தைகளுக்கு ஆயுள் விருத்தியும் உண்டாகும்